வணக்கம், big topic with Karthick MaayaKumar. T T F Vasan அவர்கள் மேல ரெண்டு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இது ஏன், எதுக்காக, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யூடியூப்ல தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டுகிட்டு ஒரு பெரிய பிராண்டா மாற ஆரம்பிச்சிருக்கவர் தான் TTF வாசன். இவரை சார்ந்து நான் அறிமுகம் கொடுத்தாதான் உங்களுக்கு தெரியும்னு கிடையாதுங்க. நம்மால் செம ஃபேமு இந்த யூடியூப் வேர்ல்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவரோட க்ரோத் அப்படின்றது அசுரத்தனமா இருக்கு. இது ஒரு சிலருக்கு வயித்தெரிச்சல் அவ்வப்போது ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு, அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த வயசுல இந்த அளவு குரோத்தை காட்டலாம் பெரிய விஷயங்க. இந்த twin த்ரோட்லர்ஸ் அப்படின்ற இந்த சேனலை அவங்க ஆரம்பிச்சது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. ஆனா இப்போ அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் எவ்வளவு தெரியுமா? லிட்ரலா முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேல. பையன் வயசு ரொம்ப கம்மிங்க. ஆனா இந்த வயசுலயே இந்த அளவுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை படைச்சிருக்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவருக்கு ஃபேன் பேஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டூ கே கிட்ஸ் தான். பைக் ஸ்டண்ட் அப்படின்றத சும்மா ரோட்ல ஏறினா பண்ணாலே ஆன் பார்ப்பாங்க. அதோ இது போல வீடியோவா வருது வீட்டுல இருந்தே பார்க்கலாம்னா இவருக்கே இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறாம இருப்பாங்க. சார் ரைட்டு விடுங்க. நம்ம பைக் பிரியர்களாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்கள பல பேர், குறிப்பாக அந்த டூ கே கிட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மானசீக குருவா நம்ம TTF வாசனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட வாசன் இந்த பைக் ஸ்டன்ஸாக இருந்தோம், நிறைய டிராவல்ஸாக இருந்தோம் வீடியோஸை பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனலில். இதில் சமீபத்தில் ஒரு முயற்சியை என்ன பண்ணாப்லன்னா, நம்ம அண்ணன் gp muthu இருக்கார்லங்க, அவரை பைக்கோட பின் இருக்கையில் அமர வச்சபடியே ஒரு ரைடு போயிருக்காருங்க. அந்த ரைட் போன வீடியோவை அவரோட சேனலில் பதிவேற்றம் பண்ணியிருந்தாரு. ட்ரெண்டிங்கு வீடியோக்கு செம ரெஸ்பான்ஸு. அங்கங்கன்னு எல்லாருமே ஷார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் சேனலை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, இந்த காப்பி ரேட் அதிகமாக கொடுக்க மாட்டாப்ல. இவர் ஓப்பன் சோர்ஸ் மாதிரி விட்டுருவாரு. என் வீடியோ மேலே ஆசை இருந்தால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க, அது மாதிரிலாம் இவரே ஓப்பனாக சொல்லிடுவாரு. இதுக்கு ஆக்சுவலாக ஒரு பெரிய மனசு வேணும், ஆசை கிரியேட்டராக சொல்கிறேன். இவ்வளோ விஷயங்கள் பண்ணாப்ல. ஆனால் இது எல்லாமே சமீப காலமாக உடப்பட்டு வரா மாதிரியே இருக்கு. gp muthu அவர்களை வச்சு இந்த குறிப்பிட்ட ரைடு வீடியோ போட்டிருந்தார் சொன்ன பார்த்தீங்களா, அதை சார்ந்து தான் இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இப்போ எழுந்திருக்கு. இந்த வீடியோ வெளியே வந்ததுமே நிறைய பேரும் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளம் முழுக்கவே. அந்த பையனை பிடிச்சி ஜெயிலில் அடைங்கப்பா, அவர் மேலே கேஸை ஃபைல் பண்ணுங்கப்பா, அது இதுன்னு சொல்லிட்டு. அதுலயும் பல பேரும் முக்கியமாக சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஏற்கனவே TTF வாசனை எச்சரிச்சிருக்காங்க, இது போல ஸ்பீடாக பைக்கை ஓட்டி அதை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி சோஷியல் மீடியாலாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை பார்த்து பல பேர் கிளம்புவாங்கன்னு. விடுக்கப்பட்ட அந்த எச்சரிக்கையை இவர் மதிக்கவே இல்லைன்றதான் அந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டாக பார்க்கப்பட்டுச்சு. இப்படி இவருக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய வலுக்கவே நம்ம TTF வாசனும் பொங்கிட்டு இருக்காப்புல. அவரோட சேனல்லையே ஒரு விளக்க வீடியோவை அவர் வெளியிட்டிருந்தார். அதில் கேப்ஷன் தான் ஹைலைட்டாக இருக்கும், I am going to surrender அப்படின்னு சொல்லிட்டு, நான் சரண் அடைஞ்சிடுறேன் அப்படின்ட்டு. ஓகே, அந்த வீடியோவில் வாசன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, gp muthu அவர்கள் கூட சேர்ந்து நான் நகைச்சுவைக்காகத்தான் அந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவை மேக் பண்ணியிருந்தேன், அது ஏன் இவ்வளோ சீரியஸாக பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியலன்னு வழக்கமாக ஒரு பல விஷயங்களை புலம்பி தள்ளுவார் பார்த்தீங்களா, அதே போல் பேசியிருக்காப்புல. கொஞ்சம் ஆதங்கம், சிரிப்பு எல்லாமே உள்ளே வருது. குறிப்பாக செய்தி ஊடகங்களின் கண்ணோட்டம் மாறி இருக்குன்னு சொல்கிறாருங்க. ஆக்சுவலாக ஊடகத்துறையில் இருக்கிறவங்க சார்ந்து விமர்சனங்களை முன்வைக்கிறதுக்கு முன்னாடி நாம என்ன பண்ணிருக்கோன்றதை கரெக்டாக யோசிச்சிடணும். தப்பு இல்லாமல் முன்வைக்கிறது வேற விமர்சனங்கள், தப்பு இருந்து முன் வச்சா ஓகே.
செய்தி ஊடகங்கள் வேறு கோணத்துல என்னை பார்க்கறாங்க, நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் தப்பானவனா இல்லைங்க அப்படின்றாரு. ஓகே, gp முத்துவோடு ஏற்கனவே நான் பேசி வச்சுட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன்னு அவர் ஓப்பனாக ஒத்துக்கிறாரு. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போனது தப்பு தான்னு அதையும் ஒத்துக்கிறாரு. முன்பெல்லாம் இதை விட வேகமாக போயிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாருங்க. இங்கே தான் நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வரும். இந்த இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போய் பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு. அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் இங்கே தான் வருது. இப்போ நான் வேகமாக போகிறத படிப்படியாக குறைச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். சில நாட்களில் ஒரு நூறு கிலோமீட்டர் அப்படின்ற குறைந்தபட்ச வேகத்தை நான் எட்டிடுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. எப்படி நூறு கிலோமீட்டர் ஓகேவா, அதுவே கிட்டத்தட்ட குறைவாக தான் பார்க்குறாப்புல. அப்போ எவ்வளோ வேகத்தில் இதுக்கு முன்னாடி போயிருப்பாரு. இந்த gp muthu அவர்கள் கூட நான் வண்டியில் போன அந்த ஒரு விஷயத்த பெரிய தவறாக பல பேரும் பேசுகிறாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு பல பேர் சொல்கிறாங்க அப்படின்னு புலம்புறாருங்க அவர். அது மட்டும் இல்லாமல் ஜெயிலில் தூக்கி போடுங்கன்னு என்ன சொல்கிறாங்கன்னு அந்த வீடியோவில் ஓப்பனாக எல்லாத்தையுமே சொல்கிறாப்புல. தனக்கு எதிரான கருத்துக்கள் எது எதெல்லாம் பதிவாச்சோ அது எல்லாத்தையும் ஓப்பனாக சொன்னார். இப்படி இந்த பிஞ்சு மனசு அடிக்கடி உடஞ்சி போகுதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக டிடிஎஃப் வாசனை சில பேர் கிரிஞ்சுன்ற மாதிரிலாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் சொல்கிறது ஏங்க நான் பேசிக்காகவே இப்படி தாங்க, நகைச்சுவை அப்படின்றது என் வாழ்க்கையில் எப்போவுமே இருக்குங்க, ஆனால் இதை பல பேரும் வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்கன்னு அவர் ஒரு விளக்கத்தை எப்பவுமே கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சரி ஓகே, நம்ம கண்டென்ட்ல வரலாம். என் வாழ்க்கை செட்டில் ஆக போகிற நேரத்தில் ஏன் இப்படி அப்படின்னு கேட்குறாரு. இனி இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், மன்னிச்சிடுங்கன்னு பகிரங்கமாக மன்னிப்பையும் கேட்டிருக்காரு. இனிமே என் வீடியோவில் ஸ்பீடோ மீட்டரை நான் காட்ட மாட்டேன்னு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காப்புல. பார்க்கலாம். இதுக்காக என்னோட வாழ்க்கையை ஸ்பாயில் செஞ்சிடாதீங்கன்னு சிரிச்சபடியே கெஞ்சிருக்காரு. நான் நகைச்சுவையா செஞ்சதை சீரியஸா பார்க்காதீங்க ப்ளீஸ் அப்படின்றாரு. வடிவேல் சார் ஒரு படத்துல காமெடி டைலாக சொல்லுவார் பார்த்தீங்களா, அதுதான் இங்கே லிட்டரலாக பார்க்க முடியுது. அந்த டச் இங்கே வருது. போலீஸோ என்னை மன்னிச்சிடுங்கன்னு அவர் எதுக்காக இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணாரோ அதோட சாராம்சம் இந்த லைன்ல தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இனிமே நல்ல ஒரு முன் மாதிரியா நான் இருப்பேன், எனக்கு எப்பவுமே பயம் இருந்ததில்லைன்னு ஒரு பஞ்ச் லைனே சொல்லியிருக்காப்புல. வீடியோ முழுக்க இந்த அளவு பேசிட்டு கடைசியில் மட்டும் எனக்கு பயமே இல்லைன்றவர் முடிச்சிருக்காரு. சரி ஓகே, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சா? போலீஸார் இவருக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்காம போயிட்டாங்களா இந்த வீடியோ போட்டதுனால அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ரைட் சைடில் ஸ்க்ரீனில், இது ஆக்சுவலாக கோவை மாநகர காவல் வெளியிட்டிருக்க ஒரு பத்திரிகை செய்தி. கடந்த இருபதாம் தேதி இட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது போல போத்தனூர் போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்களே அவங்க டிடிஎஃப் வாசனுக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்ற விஷயத்த இதுல என்ன அப்படி சொல்லப்பட்டுன்னு இப்போ ஃபுல்லா பார்க்கலாம். கடந்த பதினான்காம் தேதி ttf vasan என்ற நபர் அவரது இருசக்கர வாகனத்தில் யூடியூபர் gp muthu என்பவரை பின் சீட்டில் அமர வைத்து கோவை மாநகரம் டி த்ரீ போத்தனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட Palakkad main road M D S bakery அருகே அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் மனித உயிருக்கு ஆபத்து உண்டாக்கும் விதமாக வாகனத்தை ஓட்டி அதை பதிவு செய்து அவரது twin த்ரோட்லர்ஸ் என்ற யூடியூப் சேனலில் வீடியோ வெளியிட்டுள்ளார். இது சம்பந்தமாக டி த்ரீ போத்தனூர் காவல் நிலைய குற்ற எண் five eight three two thousand twenty two under section two seventy nine I P C one eighty four M V act, அதாவது மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட்னு சொல்லுவாங்க, இந்த சட்டத்தின் மேற்படி ttf vasan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுன்னு தெளிவாக கொடுத்திருக்காங்க. மக்களே, நடந்த நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா இதை சாதாரணமாக கடந்து போயிட முடியல. TTF vasan மேலே என்னதான் அபிமானம் இருந்தாலும் நல்ல பையன்பா, சூப்பர் பையன்பா, இந்த வயசுல நல்லா ஷைன் ஆயிட்டு இருக்காருப்பா, அதுவும் ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிக்கிறதா பேச்சு வந்துகிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் பெரிய பெரிய பைக் ஸ்டண்ட்ஸை ப்ரைவேட்டாக பண்ற அளவுக்குலாம் பையன் போற மாதிரி இருக்கு, ஃபியூச்சர் வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு. அது இது இவர் சார்ந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி அவ்வப்போது இது போல நெகட்டிவான விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால தான் சிந்திக்கிறதுக்கு நிறைய இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா பைக்குங்க, பைக்கு பைக்கு இதை சார்ந்த ஒரு தனி கிரேஸு இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய இருக்கு. இதை வச்சு நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும் நிறைய ஆசையை வச்சிருப்பாங்க. லைஃப்ல ஒரு தடவையாச்சும் ப்ராப்பராக வீலிங் பண்ணணும் அப்படின்ற ஆசையில இருக்கிற இளைஞர்களே பல பேர் இருக்காங்க. அவங்கள இவரோட வீடியோஸ் பார்த்தோன்னா என்ன நினைப்பாங்க? அவரால் பண்ண முடியுது, நம்மளால பண்ண முடியாதா என்ன? அப்படி ட்ரை பண்ணி கீழே விழுந்து கால்கையை உடச்சிக்கிட்டாங்கன்னா நம்மால் போய் நிற்பாரா? இந்த ஒரு கேள்வி பறக்குதுல, வெளிப்படையாக பேசுகிற அவ்வளோதான். இதில் நம்ம முதல்ல சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக பாவனைக்காகத்தான் முத்துவுக்கு ஹெல்மெட் தரல அப்படின்னு வாசன் சொல்லியிருக்காப்ல அந்த வீடியோவில். அதாவது இவ்வளோ ஸ்பீடில் அவங்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி இருக்க பர்சனும் ஹெல்மெட் போட்டிருக்கணும். அதுவும் நம்மளாம் அகில உலக சூப்பர் ஸ்டார் நம்ம ஜிபி அண்ணலாம், அவருக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அவரோட விருதுகள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அண்ணனுக்கு ஏன் ஹெல்மெட் கொடுக்கலன்னு இவருக்கு எதிராக பல பேரும் போர்க்கொடியை தூக்குனாங்க. அதுக்கு தான் வாசன் இந்த விஷயத்த சொன்னாப்ல, ஹெல்மெட் போட்டால் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் மறைஞ்சிருங்க, இந்த முக பாவனை தேவைப்படுச்சு, அதனால தான் ஹெல்மெட் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் அவங்க சிந்திக்க வேண்டியது, குறிப்பாக நம்ம வாசன் சிந்திக்க வேண்டியது, ஒருவேளை கீழே கீழே விழுந்து ஏதாவது நம்ம அண்ணனுக்கு, நம்ம ஜிபி அண்ணனுக்கு ஆகி இருந்துச்சு அப்படின்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது? அதுக்கப்புறம் அந்த வீடியோ முதல்ல வெளியிட்டிருப்பாங்களா? இது ஒரு பெரிய கேள்வியாக வருதுல்ல. ஸோ இது இதுக்கப்புறம் தவிர்த்தா நல்லது. சாதாரணமாக வண்டியில் போகிறவங்களே பின்னாடி ஹெல்மெட் போடணுன்ற விதி இருக்குது. இதில் இவ்வளோ ஸ்பீடில் போகிறப்ப பின்னாடி போகிறவரே ஹெல்மெட் போடலன்னா என்ன சொல்கிறது? ஓகே, இதில் ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம வாசன் சொன்னது தான், எல்லாமே நகைச்சுவைக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காப்புல இந்த விஷயத்தை. ஆனால் போலீஸார் இதை நகைச்சுவையாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ கத்துக்குட்டி யூடியூபர்ஸ்லாம் பல பேரும் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த கண்டென்ட்டை எப்படி மேக் பண்ணுன்ற ஐடியா இல்லாமல் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த யூடியூப் பிளாட்ஃபார்மில் யார் யாரெல்லாம் நல்லா ஷைன் ஆகிட்டு இருக்காங்களோ அவங்களோட வீடியோஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களே அறியாமல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவாங்க. இப்போ என்னோட வீடியோ பார்த்துட்டே இருந்த பத்து பேர்ல ஒரு ரெண்டு பேர் என்ன மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி விஷயம் இருக்குல்ல, இதுதான் இங்கேயும். இப்போ வாசனோட வீடியோஸ் பார்த்து பார்த்து அவர் என்னென்ன பண்ணுறோ அதையும் இவங்கள பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாளை பின்ன எவ்வளோ பெரிய ரிஸ்க்கை இந்த பைக் ஸ்டண்ட் சார்ந்து பொது சாலையிலேயே பண்ணிட்டு சும்மா விளையாட்டுக்கு பண்ண நகைச்சுவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்கன்னா அப்பயே எல்லாருமே விட்டு வேடிக்கை பார்த்து நிற்கணுமா? இந்த ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ இங்கே யார் பொறுப்பேற்றுக்கிறது? சரி, இதையே விடுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், செய்தி ஊடகங்கள் இந்த கோணத்திலையும் பாருங்க அப்படின்ட்டு நம்ம வாசன் அவர்கள் செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊடகத்தை ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்க சார்ந்து ஒரு வழிகாட்டலை முன் வச்சிருக்காப்புல. செய்தி ஊடகங்களை வேலை செய்யறவங்களும் வழிகாட்டலை முன் வச்சிருக்காப்புல. ஆக்சுவலாக இது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஈகோ ட்ரிகர் பண்ற விஷயமா மாறிடுவாங்க. ஓ, எனக்கு எப்படி செய்தி போட்டு நீ சொல்லி தெரியாப்பா அப்படின்ட்டு அவங்க அது போல தவறா புரிஞ்சுக்கிட்டு, நான் உங்களுக்காகவே பேசுற வாசன், அது போல அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இது போல செய்திகளை அவங்க அதிகமாக கவர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? இதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இது ஊடகத்தினரை தூண்டி விடுற செயலா மாறாம இருந்தா சந்தோஷம், வேற எதுவும் இல்லை, நல்லதுக்காக சொல்ற விஷயம் அவ்வளவுதான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனி இந்த தப்பை செய்ய மாட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னு வாசன் அவர்களே வெளிப்படையா மன்னிப்பு கேட்டிருக்காப்புல.
இதுக்கப்புறமும் இது தொடர்ந்துச்சுன்னா யாரை என்ன பண்றது? இந்த ஒரு கேள்வி எட்டி பார்க்கறதுல இது எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல பைக் இயக்கப்படுறது, அந்த ஸ்பீடா மீட்டர் வர ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அதுவும் வீடியோவா வெளியே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை ஃபேக்கு கீக்குன்ற மாதிரி பல செய்திகள் உலா வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த விஷயம் பெருசாக பார்க்கப்பட்டுச்சு. அதை சார்ந்த இன்னொன்று, தன்னோட பிறந்த நாள் அப்ப ரசிகர்களை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன மீட்டப்புக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்த கூட்டம் இவரை எதிர்பார்த்திருப்பாரான்னு தெரியல, அவ்வளோ கூட்டம். இதில் ஒரு சிலருக்கு பொறாமை ஏற்பட்டிருந்துச்சு. நான் அதையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். சில பேருக்கு பொறாமை. இந்த ஒரு மீட்டப்பை போலீஸார் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இந்த சின்ன பையனுக்கு இவ்வளோ கூட்டம் சேருமான்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல ஒரு அமளி துமளியாகி அது ஒரு வழியாக எங்கேயோ போச்சுங்க. ஸோ இது மாதிரி ரெண்டு ஈவெண்ட் காரணமாகவே போலீஸாரோட பார்வை இவர் மேலே தெளிவாக விழுந்துச்சு. அப்படி இருந்தும் மூணாவது தடவையோ ஒரு தப்பை பண்ணிட்டு நான் இதுக்கப்புறம் இது போல செய்ய மாட்டேன்னு சொன்னால் இதுக்கப்புறமா தப்பு நடக்காமல் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? இந்த கேள்வி பொதுவாக மனசில் எழுது. சரி, இதையே விடுங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என் வாழ்க்கை செட்டில் ஆக போகிற நேரத்தில் ஏன் இப்படி அப்படின்னு வாசன் கேட்டிருக்காரு அந்த வீடியோவில். இதையே தான் வாசனோட ரசிகர்களும் கேட்குறாங்க. ஆனால் நல்லா வளர்ந்துட்டு வரீங்கண்ணே, எதுக்கான இது போல மாட்டுறீங்க? நீங்கள் என்ன ஸ்பீடாக போன ஆசை அப்படின்னா தனியாக நீங்களே பண்ணிட்டு போயிடுங்கண்ணே, அதை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி அதை வெளியிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணுற வரைக்கும் எதுக்குண்ணே இதெல்லாம், நல்லா வளர்ந்துட்டு வரீங்க அப்படியே இருங்கன்ற மாதிரி நம்ம புதுப்பேட்டை அன்பு ஸ்டைல்லையே ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், எல்லாருமே மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். நாம் ஒரு சில்மிஷத்தை பண்ணிட்டு அதுக்கான ஆதாரம் கையில் கிடச்சிருக்கும், போலீஸார் கிடச்சிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டுட்டா நாம தப்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் யாருமே இருந்துடாதீங்க. இது வாசன் பண்ணியிருக்காருன்றதுனால நான் சொல்லலை. ஆக்சுவலாக இது போல இருந்தால் நிறைய பேரும் பண்ணுறதை பண்ணிட்டு வீடியோ போட்டு சைலண்டாக வீட்டில் உட்காந்துருவாங்க. ஆனால் சட்டம் தன் கடமையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், புரியும் நம்புறேன். ஸோ ஒரு வீடியோ வச்சுலாம் போலீஸை சமாளிக்க முடியாது. இவ்வளோ தூரம் சிந்திக்க வேண்டியவை செக்மெண்ட்டில் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். இதில் யாருமே அஃபண்ட் ஆக மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ttf vasan எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இந்த வெளிப்படையாக பல விஷயங்களை சொல்லியிருந்தேன். அவ்வளோதான், ஷேர் பண்ணுறதானே. நல்லா க்ரோத்தில் இருக்க ஒருத்தவங்களுக்கு அப்கமிங்கில் இருக்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணதில் தப்பே கிடையாது. இந்த நேரத்தில் இந்த வீடியோவை நம்ம டிடிஎஃபோட ஸ்டைலையே முடிக்க விரும்புகிறேன். நம்ம அண்ணா இருக்காப்புல ஜிபி அண்ணன், இவரோட இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவை பல பேரும் பார்த்து சிரிச்சிருப்பீங்க. அண்ணா சிரிக்கிற ஸ்டைலுக்கு பல பேர் அடிக்ட் ஆயிருப்பீங்க. நடுவில் ஒருத்தரை உட்கார வச்சு அவர் சிரித்து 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 அந்த நம்மளை சிரிக்க வச்சிருப்பாருங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா பல பேர் இப்போ இணையம் முழுக்க ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவ்வளோ நாளாக ttf vasan நல்லாதான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, நம்ம அண்ணாச்சியை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாப்புல வண்டியில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ் வாங்குற வரைக்கும் போயிருக்காரு. ஸோ நம்ம அண்ணாச்சியால தான் ஒரு ttf vasan சிக்கனா மாதிரி சித்தரிச்சு இந்த ஒரு குறிப்பிட்ட புகைப்படத்தை பயங்கரமாக வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி நம்ம அண்ணனோட சத்தம் இப்போ பெருசாக இல்லை, ஆனால் ttf vasan மேலே தான் கேஸ் விழுந்திருக்கு. எது எப்படியோ மக்களே, ஒரு வாட்டி தப்புன்றது நடக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கப்புறமும் வார்னிங் கொடுக்கப்பட்டு நடந்துச்சுன்னா தான் நம்ம யோசிக்கணும், எதுக்கு இது போலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தண்டனை சார்ந்த விஷயங்களும் தெரிவிக்கப்படும். சட்டம் தெரியல அப்படின்றது ஒரு குற்றம் தான். இது எத்தனை பேர் தெரியும்னு தெரியல. இப்போ சிக்னலில் ரெட்டு விழுந்துச்சுன்னா அங்கே வண்டி எடுக்கக்கூடாது அப்படின்றது சட்டம். ஆனால் அதை மீறிட்டு எனக்கு தெரியலையங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல யார் குற்றவாளி? புரியுதா சொல்ல வருது? ஸோ அதனால எது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ட் மேக் பண்ணுறது நல்லது. இது ஆக்சுவலாக வாசன் வகையறாக்க மட்டும் சொல்கிற விஷயம் இல்லை. ஒரு சிலர் தெரியாமல் தப்பு பண்ணிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கே சேர்த்து தான் சொல்கிறேன், அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.